பொதுவாக எல்லா கோயில்களில் இருக்க தெய்வங்களோட சிலையும் பெரும்பாலும் கருமை நிற கற்களால் செய்யப்பட்டதாகத்தான் இருக்கும். பழனி போன்ற சில பழமையான கோயில்களில் நவபாஷணை சிலை இருக்கும். இன்னும் சில கிராமத்து மக்கள் வழிபாட்டில் வெறும் கற்களை கூட தெய்வமாக வணங்கி பூஜை செய்கிற பழக்கம் இன்னமும் இருக்குது. வழக்கங்களும் வழிபாடுகளும் வேற வேறையாக இருந்தாலும் அந்த தெய்வங்களோட சிலை என்னவோ கருமை நிறத்தில் தான் பெரும்பாலும் இருக்கும். ஆனால் சாய்பாபா மட்டும் அதிலிருந்து ரொம்பவே வேறுபடுறாரு. ஆமாங்க, எல்லா சாய்பாபா கோவில்லையும் இவர் வெள்ளை பளிங்கு கற்களால் ஆன சிலையாகத்தான் காட்சி தராரு, அல்லது மார்பிள் கல்லால் ஆன சிலையாக காட்சி தருவார். அது ஏன், எப்படி இந்த வழக்கம் உருவாச்சுன்னு யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கான பதில் தான் இந்த வீடியோல இருக்கு. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம மக்கள் நாட்காட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து பல ஆன்மீக தகவல்களை பதிவிட்டுட்டு வரோம். அதை இன்னும் பார்க்கலைன்னா நிச்சயமா பாருங்க. இது உங்கள் மக்கள் நாட்காட்டி, அறிந்து கொள்வோம் அறியாத ஆன்மீகம். சாய்பாபா இந்தியாவோட மிகப்பெரிய முக்கிய துறவிகள்ல ஒருத்தர். முன்னோடிகள் இல்லா சக்திகளை பெற்றவர். அவதார கடவுளாக வணங்கப்படுபவர். ஷீரடியில ஒரு இளைஞனாக தோன்றி தனது வாழ்நாள் முழுவதும் அங்கேயே இருந்தவர். தன்னை சந்தித்தவர்களின் வாழ்வை சிறப்பாக வளமாக மாற்றி அமைத்தவர். 1918ஆம் ஆண்டு அவர் சமாதி அடைந்த பிறகும் கூட அவரது அன்பால் இதயம் தொடப்பட்டவர்களுக்கும் வாழ்க்கையில் எந்த அவசர நிலையிலும் அவரது ஆசீர்வாதங்களுக்காக பிரார்த்தனை செய்து அழைப்பவர்களுக்கும் தொடர்ந்து நம்பிக்கையும் அருளும் அளித்து வருகிறார். அனைவருக்கும் பாகுபாடு இல்லாமல் ஆசீர்வாதங்கள் செய்வதே தனது நோக்கம் என்று அடிக்கடி சாய்பாபா கூறுவாராம். சாய்பாபாவின் ஒரு சிறந்த அம்சம் எதுவென்றால் அவர் மதம், சாதி அல்லது மத வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டவர். அவர் அனைத்து மதங்களையும் உள்ளடக்கியவர் மற்றும் அன்பின் உலகளாவிய மதத்தை போதித்தவர். தன்னை நேசிப்பவர்களுக்கு சேவை செய்வதில் தான் ஒரு அடிமை என்றும், தன்னிடம் வரும் பக்தர்களுக்கு உதவுவதற்காகவே தான் எப்போதும் வாழ்ந்து வருவதாகவும், தனது குழந்தைகளை இரவு பகலும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்றும் பாபா அடிக்கடி கூறுவார். இவ்வளவு சிறப்புகளாலையும் நற்பண்புகளாலையும் தான் சாய்பாபாவோட திருநாமம் இன்றும் மக்கள் மனசுல ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னமும் மக்களை சீரடி பக்கம் படையெடுக்க வச்சிட்டு இருக்கு. சாய்பாபா பக்தர்களோட பெரிய ஆசையே சீரடியில இருக்க சாய்பாபா சன்னதிக்கு ஒரு முறையாவது சென்று அங்குள்ள சாய்பாபாவை வழிபடணும் அப்படிங்கிறது தான். அப்படி நீங்க ஷீரடிக்கு போனாலும் அங்கேயும் உங்களுக்கு தரிசனம் தரது என்னவோ பளிங்கு கல்லாலான சாய்பாபா உருவம்தான். சரியாக 1918ஆம் ஆண்டு விஜயதசமி அன்று சாய்பாபா தன்னோட உயிர் நீத்தாரு. அப்போது அங்க முரளிகிருஷ்ணர் சிலை பிரதிஷ்டை செய்வதற்காக அமைக்கப்பட்ட மேடையில பாபாவின் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. பாபாவின் சமாதிக்கு முன்பு அவருடைய பெரிய புகைப்படம் ஒன்றை வைத்து 4 கால பூஜை ஆரத்தியுடன் நித்திய பூஜைகள் நடந்து வந்தன. விசேஷ நாட்களில் சிறப்பு பூஜைகளும் பாபாவின் படத்தோடு ஊர்வலங்களும் அன்னதானங்களும் விமர்சையாக நடந்தன. 36 வருடங்களாக பாபாவின் புகைப்படத்தை வைத்து பூஜை செய்து வந்த நிலையில் ஒரு நாள் இத்தாலியிலிருந்து அருமையான விலை உயர்ந்த வகையில் வெள்ளை பளிங்கு கல் ஒன்று பம்பாய் துறைமுகத்திற்கு இறக்குமதியானது. அது அப்பொழுது ஏன் வந்தது, யார் அனுப்பியது என்று யாருக்கும் தெரியவில்லை. அதை இறக்குமதி செய்தவரும் அதை வாங்க வரவில்லை. இதனால் துறைமுக அதிகாரிகள் அதனை ஏலத்தில் விட ஏற்பாடு செய்தனர். இந்த விஷயம் சீரடி சாய் சமஸ்தான் அதிகாரிகளுக்கு தெரிய வந்தது. உடனே அதை ஏலத்தில் எடுக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. சீரடி சாய்பாபா சிலை செய்வதற்காக ஏலம் எடுக்கப்படுவதை அறிந்து பலரும் போட்டியிலிருந்து விலகினர். சாய் சமஸ்தான அதிகாரிகள் அந்த கல்லை ஏலத்தில் எடுத்து அதை பம்பாயில் உள்ள ஒரு பிரபல சிற்பியிடம் கொடுத்து பாபாவின் சிலையை வடிக்க கட்டளையிட்டனர். சாய்பாபாவின் கருப்பு வெள்ளை புகைப்படமே சிலை செய்ய சாய் சமஸ்தான் அதிகாரிகளால் சிற்பிக்கு கொடுக்கப்பட்டது. அந்த புகைப்படம் தெளிவாக இல்லாததால் சிற்பிக்கு மிகவும் சிரமமாக இருந்தது. அப்பொழுது பாபா சிற்பியின் கனவில் தோன்றி அவருடைய முகத்தை பலவித கோணங்களில் காட்டி சிற்பியின் கஷ்டத்தை போக்கினார் என்றும், சிற்பி பின்னர் தெளிவு பெற்று மிகவும் சிறப்பாக எல்லோரும் எதிர்பார்த்தது போல் அனைவரையும் கவரும் வகையில் மிக அழகான சிலையை வடித்து கொடுத்தார் என்று அவரே கூறுகிறார். அந்த சிலைதான் 1954ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி பாபாவின் சமாதிக்கு முன்னால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அந்த சிலைதான் இன்றளவும் தினமும் பல லட்சக்கணக்கான பக்தர்களால் அன்புடனும் பக்தியுடனும் மனமுருங்கி வணங்கி வழிபடும் வகையில் இருந்து வருகிறது. பாபாவின் விருப்பப்படி அமைந்த சிலை என்பதால் அதற்கு பின் உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு சாய்பாபா சிலையும் வெள்ளை நிற பளிங்கு கற்களாலேயே உருவாக்கப்பட்டு வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கானை ஆலில் வச்சிருங்க.